வணக்கம், மேட்டூர் மீனவன். இன்று ஆடி 18 அன்று மக்கள் எல்லாம் ஆற்றிலே நீராடும் நாள் இன்று. நாங்களும் நீராடியாச்சு. இன்று நிறைய மக்கள் நீராடி விட்டு வந்த வண்ணமே இருக்கிறார்கள். இப்பொழுது சாமி சுத்தம் செய்து சாமியை அலங்கரித்து பூஜை செய்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். வாங்கள் அங்கே போகலாம். நிறைய பேர் நீராடி கொண்டு இருக்கிறாங்க. பாருங்க, பாருங்கதா, நிறைய நிறைய பேர் இங்கே நீங்கள் இங்கே ஆடி பண்டிகை சிறப்பாக செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க அந்த சாமி கும்பிட்டதை பார்க்கலாம். பாருங்க, சாமியை சோடிச்சு இப்போ பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அற்புதமான காட்சியை பாருங்க. பாருங்க, குலவை போட்டு ஊதுறாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க, வண்டியில் கூட்டமாக வந்திருக்காங்க. பாருங்க, எங்கள் பகுதி எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் நிறைய பாருங்கதா, அடடா, நிறைய வந்துட்டே இருக்காங்க பாருங்கதா. ஆடி பண்டிகை சிறப்பாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, நிறைய வந்துட்டு இருக்காங்க பாருங்க. யாருக்கெல்லாம் ஐஸ் பிடிக்கும்? குச்சி ஐஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பாருங்க, வந்திருக்காரு. வாங்கி சாப்பிட்றீங்களா? குச்சி ஐஸ் வந்திருக்கு, வாங்கி சாப்பிட்றீங்களா? பாருங்க, அங்கே ஒருத்தர் வலை போட்டுட்டு இருக்காரு மீன் பிடிக்க. நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன், ஆனால் அவங்க மீன் பிடிச்சிருக்காங்க. இன்னும் ஒருத்தர் போயிட்டு இருக்காங்க. வியூ நல்லா இருக்குதா பாருங்க. இந்த பிளேஸ் எப்படி இருக்கு பாருங்க. பிளேஸ் நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊர் மேட்டூர் கூனாண்டியூர் எப்படி இருக்கு பாருங்க. பிடிச்சிருக்கா? சாமிக்கு சோடிச்சாச்சு, சாமிக்கு சோடனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அங்கே ஒரு பொண்ணு பாருங்க, இவ்வளோ அழகாக நின்று இருக்காங்க பாருங்க. அதான் வாவ், எப்படி இருக்காங்க பாருங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.